Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிராவில் நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலில் 288 தொகுதிகளுக்கான தேர்தல் நடக்கவிருக்கிறது. இதில் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவிலான வெற்றியை பெறும் என்றும் பாஜகவினுடைய கூட்டணி கட்சி தோல்வியை சந்திக்கும் என்பது அரசியல்வாதிகளுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் 48 இடங்களில் 30 இடங்களை இந்தியா கூட்டணி கைப்பற்றியிருந்ததும் பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளால் வெறும் 18 இடங்களை கூட வெற்றி பெற முடியாமல் அதில் சுயேட்சை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று மிக மோசமான தோல்வியை சந்தித்திருக்கிறது பாஜக கூட்டணி. தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையிலான பாஜக, அஜித் பவார் தலைமையிலான NCP, Eknath Shinde தலைமையிலான சிவசேனா போன்றவைகள் தான் இந்திய கூட்டணி கட்சிக்கு எதிராக போட்டியிட்டது. இந்த பக்கம் பார்த்தீர்கள் என்றால் உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா, சரத்பவாருடைய NCP மற்றும் காங்கிரஸ் கட்சி இணைந்து போட்டியிட்டது. மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய அஜித் பவாருடைய பலத்தை பார்த்தால் 4 இடங்களில் போட்டியிட்டு ஒரு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற முடிந்தது. இப்படி தோல்வியின் விளிம்பிலிருந்து தத்தளித்துக் கொண்டிருப்பவர்கள் நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைவார்கள். ஏனென்றால் மகாராஷ்டிராவில் நடக்கின்ற விவசாயிகளுடைய போராட்டம், இளைஞர்களுடைய போராட்டம் போன்றவைகள் ஒட்டுமொத்தமாக பாஜக கட்சியை பாதித்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உட்கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அஜித் பவாரை எப்படி கூட்டணி கட்சியிலிருந்து கழற்றி விடுவது போன்றவைகளை பற்றி மிகப்பெரிய அளவில் விவாதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்க வேளையில்தான் இந்த சட்டமன்ற தேர்தல் வந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இதில் பாஜக தோல்வியுறும், காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் எந்த அளவிற்கான மோசமான தோல்வியை இவர்கள் சந்திக்கப் போகிறார்கள்? ஆட்சி மாற்றம், ஏற்கனவே காங்கிரசுடன் இணைந்து காங்கிரஸை ஒட்டுமொத்தமாக ஏமாற்றி அல்லது உத்தவ் தாக்கரேவை ஏமாற்றி அவரிடமிருந்து கட்சியை இரண்டாக பிரித்து முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட்டு ஆபரேஷன் லோட்டஸ் மூலமாக ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய கூட்டணி கட்சியில் சேர்ந்து இப்பொழுது தத்தளித்துக் கொண்டிருக்கிறது ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் தலைமையினுடைய கட்சிகள். என்னவாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தல் முடிவடைந்த பிறகு தெரியும் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனாவா அல்லது ஏக்நாத் ஷிண்டேவினுடைய சிவசேனா மிகப்பெரிய பலத்தை கொண்டிருக்கிறதா என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.